இந்தியாவில் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு தனித்தனியாக தேர்தல் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு சட்டப்பேரவை பதவிக்காலம் முடியும் போதும் அதற்கு ஏற்ப தேர்தல் நடத்தப்படும். இதனால் அடிக்கடி தேர்தல் நடைபெறுவதால் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. வீண் செலவுகள் ஏற்படுவதால் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த பாஜக அரசு முடிவு செய்தது. இது அவர்களின் தேர்தல் அறிக்கையிலும் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு ஆராய்ந்து தன்னுடைய அறிக்கையை மத்திய அமைச்சரவையின் முன்பு தாக்கல் செய்தது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு முன்பு இந்த சட்டத்தை அமல்படுத்த திட்டமிட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் தன்னுடைய எக்ஸ் பதிவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொடூரமான மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என பதிவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இதற்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு தெரிவித்து நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் கருணாநிதி கூறியிருப்பதாவது, ஆண்டுதோறும் மக்கள் மாறி மாறி தேர்தல்களை சந்திக்கும் நிலையால் ஆட்சி இயந்திரம் சரிவர செயல்படாதிருக்கலாம். எடுத்த கொள்கை முடிவுகளை ஆட்சி இயந்திரத்தின் வாயிலாக நிறைவேற்ற முடியாத தேக்க நிலை ஏற்படவும் பொதுமக்களுக்கு சங்கடங்களை உருவாக்கவும் வழிவகுக்கும் என்று கருதுகிறேன். இந்த நாட்டு அரசியலில் சமதர்ம சமுதாயத்தை அமைக்க வேண்டும், சமய சார்பற்ற அரசு கொள்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்துக்கள் வளமான விவாதத்திற்கு உரியவைகளாக இருக்கின்றன. இந்த நோக்கங்களை நிறைவேற்றவும் தேவையான சட்டங்களை இயற்றவும் திமுக அரசு நடவடிக்கைகள் எடுத்தும் மத்திய அரசு எடுத்த இது போன்ற கொள்கை நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்து வந்திருக்கிறது. இவ்வாறு அந்த புத்தகத்தில் கருணாநிதி கூறியிருக்கிறார் என ஆதரவு அளித்திருக்கிறார். அன்பு மகனே ஸ்டாலின், நீ நலமா? நம் குடும்பம் நலமா? தம்பி உதயநிதியை துணை முதல்வராக்கிவிட்டாய் என்று கேள்விப்பட்டேன். பரவாயில்லை. உடன்பிறப்புகளின் கண்களில் மண்ணை தூவுவதில் நீ என்னை விட வேகமாகவே செயல்படுகிறாய். பிறகு நான் ஏற்கனவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரித்து விட்டேனே, அதனால் இதை பற்றி அதிகமாக பேசி மாட்டிக்கொள்ளாதே அப்பா சொல்கிறேன். இவ்விஷயத்தில் அடக்கி வாசி, அவசரப்படாதே. நம் குடும்பம் மட்டும் ஆளட்டும் இப்படிக்கு மூக்கா என சமூக வலைதளத்தில் பதிவிட்டு முதல்வர் ஸ்டாலினை கேள்வி கேட்டுள்ளது தமிழக பாஜக. இந்த பதிவு தற்போது வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.